Madurai Arittapatti tungsten ஏலம் ரத்து என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நம்மோடு கொங்கு மக்கள் தேசிய கட்சியினுடைய தலைவர் திரு கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவருடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம். சார் வணக்கம்.
ஒன்றிய அரசு இதை ரத்து செய்வதை தவிர வேறு வழியே கிடையாது. சட்டமன்றத்திலே ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் வெகு வலுவான குரலில் நான் முதலமைச்சராக இருக்கின்ற வரை இந்த திட்டம் வராது, விடமாட்டோம் என்பதை சட்டமன்றத்திலேயே அவையிலேயே சொல்லியிருக்கிறார். எல்லா கட்சியினுடைய தலைவர்களும் வெகு வலுவாக அங்கே பேசியிருக்கின்றோம், இந்த திட்டம் வரக்கூடாது என்று. ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு ஒன்று திரண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஜல்லிக்கட்டு போல எடுத்துக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தையும் அன்று நடத்தி கொண்டே இருந்தார்கள். ஒன்றிய அரசிற்கு இது வழியே கிடையாது. முழுமையாக மாநில அரசு ஒத்துக்கொள்ளாத போது, அந்த பகுதி மக்கள் அங்கே யாரையும் விடாத போது, எங்கே போய் இவர்கள் tungsten சுரங்கம் வெட்டி டங்ஸ்டனை எடுப்பார்? அதற்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. அதை புரிந்து கொண்டு வேறு வழியே இல்லாமல் ஒன்றிய அரசு இப்போது சுரங்கம் அமைப்பதை ரத்து செய்திருக்கின்றது. அதை நான் வரவேற்கின்றேன். அந்த மக்களுடைய மகிழ்ச்சியோடு, அந்த சந்தோஷத்தோடு நானும் அவர்களோடு சேர்ந்து மகிழ்ச்சி அடைகின்றேன், சந்தோஷப்படுகின்றேன். இதை ஒரு முன்னுதாரணமாக ஒன்றிய அரசு வைத்துக் கொண்டு மாநில அரசுடைய ஒப்புதல் இல்லாமல், அந்த பகுதி மக்களுடைய ஒப்புதல் இல்லாமல் எதையும் தமிழ்நாட்டிலே செய்ய முடியாது, முடியாது என்பதை புரிந்து கொண்டு வருகிற காலத்திலே இப்படி தான் தோன்றித்தனமாக செய்கின்ற விஷயங்களை கைவிட வேண்டும். இதை பொறுத்தவரை ஒன்றிய அரசு பின்வாங்க வேண்டிய அந்த கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. முன்வைத்த காலை இன்றைக்கு பின்னெடுத்திருக்கிறது. இது ஒன்றிய அரசை பொறுத்தவரை அவர்களுக்கு ஒரு அவமானம்தான். தான் தோன்றித்தனமாக ஏலத்தை எல்லாம் அறிவித்துவிட்டு இன்றைக்கு வாபஸ் வாங்குகிறார்கள் என்று சொன்னால் மக்களுடைய போராட்டத்திற்கும் சட்டமன்றத்தினுடைய தீர்மானத்திற்கும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அந்த வலுவான அந்த குரலுக்கும் அந்த சரியான விஷயங்களுக்கு இன்றைக்கு ஒன்றிய அரசு அடிபணிந்திருக்கிறது. மக்கள் சார்பாக நான் அதை வரவேற்கின்றேன்.
நன்றி சார், ரொம்ப நன்றி.